Sri Jothida Peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
தெய்வத்தை வணங்குகிற பொழுது அந்த தெய்வத்தோட ஒற்றி நம்ம வணங்கணும். எப்படி ஒரு காதலன் காதலிக்குள்ள இணைபிரியாத நட்பு வருது, தேடுதல் வருது, அதுபோல அது அதான் கா பொதுவாகவே இந்த ஸ்ரீ வித்யா உபாசகர்கள் அம்பாளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இவன் மனசுல உள்ள விஷயங்களுக்கு எப்படி பார்ப்பாங்க. அதாவது தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சிலின் நல்லையெல்லாம் தரும். யாருக்கு? நமக்கு எத்தனை நூறு பேர் இருப்போம், நம்ம பார்க்க மாட்டோம். நமக்கு இப்படி கடைக்கண் பார்க்கிறோம். அப்போ கடைக்கண் பாரு என்னன்னா நம்மளுக்கு பிடித்தமானவன் வந்திருக்கானே அப்படின்னு அம்மா அது வழிபாடு பண்ணக்கூடிய பழக்கம் இப்போ சேர நாட்டில் வச்சுருக்காங்க. கேரளாவில் அந்த மூதேவி அம்மன் கோயில் இருக்குது, வழிபாடுகள் இருக்குது. அதை சில பேர் வசியத்துக்காகவும் சில பேர் மந்திரத்துக்காகவும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த தேவியை கும்பிடுறது தப்பு தான்னு சொல்லுவோம். ஏன்னா kubera கடவுள் இப்போ சமீப காலத்தில் நான் தினமும் முதல்ல சொன்னேன், கலியுகத்தில் பக்தியால தான் முக்கியம்னு சொல்லியிருக்கிறேன். கலியுகத்தில் சரிதானா? எல்லாம் நீங்கள் சொன்னபடி ஒவ்வொரு தெய்வங்களும் மண்ணுக்குள்ளே வருது, இறங்கி போது எல்லாம் சரி. அது மாதிரி குபேரனுடைய சிலையை அதை கொஞ்சம் தென்மேற்கு மூலையிலிருந்து இல்லைன்னா தோல்ல தான் வச்சிருக்காங்க. மணிப்பர்ஸ் வைக்க விட்டாங்க அப்படி பார்த்தா அது தோல் தோல் வச்சா துட்டு நிற்காது. ஆனால் அந்த காலத்தில் அந்த மணிப்பர்ஸு கூட அந்த பட்டு வில்லுட்டு துணி வச்சிருப்பாங்க. இப்போ யாரும் வைக்கிறது இல்லை. ஆனால் நியாயப்படி பார்த்தா சட்டையில் பர்ஸில் வைக்கிற காசுகளை விட நம்முடைய
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணலில் தென்காசி மாவட்டம் வாழும் சித்தர் திரு Muthukumara swamy தென்னவன் சுவாமி அவர்கள் இருக்கிறார். பேசலாம். வணக்கம் ஐயா.
itamilthaai அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
பொதுவா பலருடைய புலம்பலா என்ன இருக்குன்னா, என்கிட்ட எல்லாமே இருக்கு, பணம் இருக்கு, வீடு இருக்கு, வாசல் இருக்கு, எல்லாம் இருந்தும் எனக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புலம்புறதை கேட்டிருப்போம். மன நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி வழிபாடு பண்ணணும், எந்த பதிகம் படிக்கணும் ஐயா?
நம்முடைய இந்து மதத்தில் மாத்திரம்தாம்மா நிறைய புராணங்கள், பதினெட்டு புராணம் இருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு, அதாவது ஒன்றாம் திருமுறை, ரெண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, இப்படி பன்னிரு திருமுறைகள் இருக்கு. ஆண்டாள் பாடியது இருக்கு, திருப்பாவை இருக்கு, திருவெம்பாவை இருக்கு, திருப்புகழ் இருக்கு. கடைசியா திருக்குறள் ஒன்று வச்சிருக்காங்க, தொல்காப்பியம் இருக்கு, அதெல்லாம் அகத்தியர் இருக்கு, நற்றிணை, குறுந்தொகை, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இதுல எல்லாத்தையும் எடுத்து நான் படிச்சதுல எனக்கு தெரிஞ்சதுல உங்களுக்கு சொல்ல விஷயம் இல்லை. அபிராமி அந்தாதின்னு ஒரு நூல் இருக்கு.
ரொம்ப எளிமையானது, எல்லாருக்கும் புரியக்கூடியது. திருக்கடையூர்ல எங்க அம்மா முன்னால சுப்பிரமணிய பட்டர், அதுக்கப்புறம் தான் அபிராமி பட்டர் அவருக்கு பேர். அவன் எங்கேயும் போய் படிக்கலையே, கிறுக்க மாதிரி தான் உட்காந்துருந்தான். சரபோஜி மன்னன் வரும்போது இன்னைக்கு என்ன திதின்னு கேட்டான். அமாவாசைன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இன்னைக்கு எப்படியா நிலவு வரும்னா அவன், அதாவது அமாவாசை அன்னைக்கு, இன்னைக்கு பௌர்ணமிட்டான். என்ன காரணம்னாம்மா, அதான் நீங்க கேட்டனா அதை சொல்லுதேன். தெய்வத்தை வணங்குகிற பொழுது அந்த தெய்வத்தோட ஒற்றி நம்ம வணங்கணும். எப்படி ஒரு காதலன் காதலிக்குள்ள இணைபிரியாத ஒரு நட்பு வருது, தேடுதல் வருது, அதுபோல அது அதான் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெருக்கி உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளானது நான் நமச்சிவாயன்னா. காதலாகணும், முதல்ல இறைவனை காதலிக்கணும். காதலும்போது கண்ணீர் வரணும். காதலாகி கண்ணீர் கசிந்து, ரொம்ப அழுகப்படாது, கசிந்து நிற்கணும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி மல்கி நிற்கணும், விழுந்துடக்கூடாது. ஓதுவார்னா ஓதுவார் இல்லை, ஓதுபவர்னு பொருள் இருக்கு. நன்னெருக்கி, உன்னை நல்ல நெருக்கி உய்ப்பது. நீ நல்லாகணும்ல, நல்ல நெருக்கி வரணும்லடா ஐயா, சரிதானா? இதை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நன்னெருக்கி உய்ப்பது வேதம் நான்கினும், நான்கு வேதங்கள் இருக்கு. சாம வேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம், சாம, நாலு வேதங்கள் இருக்கு. இந்த நாலு வேதத்திலையும் மெய்ப்பொருள் எதுடா? வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன். நாதம்னா அழியாதது, சரிதானா? நாதன் நாமம் நா நமச்சிவாய வேண்டாம், சரிதானா? இதை மாதிரி ஒவ்வொரு நாமகரணங்களுக்கும் ஒரு விஷயங்கள் இருக்கு. இதையே காதலாகி கசின்னு சொன்னோம்னா, அபிராமி பற்ற அபிராமியை பார்க்கிற பொழுது உள்ளத்துக்குள்ள அபிராமியை கொண்டாந்து நிறுத்தி, எங்க அம்மா எத்தனை இருக்கா, நான் வணங்கக்கூடியவா, ரொம்ப அழகானவா, ரொம்ப இளமையானவா, நூத்தி எட்டு பாட்டினி படிச்சுட்டோம். அம்மாவை வர்ணிக்கிறதுக்கு இதை மாதிரி யாரும் வர்ணிச்சதே கிடையாது. அதான் நான் பூத்தவளே அம்மா, நீ தான் முதல்ல இந்த உலகத்தை காப்பாற்றணும்மா. பூத்தவளே பூத்த வண்ணம் பதினான்கையும் காத்தவளே பின் கறந்தவளே கரைக்கண்டனுக்கும் மூத்தாளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உனையன்றி ஒரு தெய்வம் என்னை காப்பாத்துமான்னு படிச்சான், சரிதானா? அப்படி தெய்வத்தை பார்க்கிற பொழுது பொதுவாகவே இந்த ஸ்ரீவித்யா உபாசகர்கள் அம்பாளை கும்பிட பார்த்தீங்கன்னா, அம்பாளை பார்க்கும்போது ஒவ்வொரு அலங்காரத்திலே பார்ப்பாங்க. குழந்தையா பார்ப்பாங்க, தாயா பார்ப்பாங்க, காதலியா பார்ப்பாங்க. இறைவனை இவன் மனசுல உள்ள விஷயங்களுக்கு எப்படி பார்ப்பாங்க, சரிதானா? அதாவது தாயா பார்க்கறது, தந்தையா, ஒவ்வொரு விதமா இறைவனை பார்க்கும் பொழுது கரெக்டா அந்த சோடச நிலையை தாண்டி வருகிற பொழுது அந்த ஒவ்வொரு பாவனைக்குள்ளேயும் அந்த அம்மா பார்க்கிற பொழுது அப்படி அப்படி ரசிச்சு பார்த்துருப்பாங்க இல்லையா? அன்றைக்கு பார்க்கிற பொழுது அம்மாவுடைய முகம் பௌர்ணமி மாதிரி தெரிஞ்சது. அப்போ பார்க்க அந்த மகாராஜா வந்து இன்னைக்கு என்ன திதினாரு, அமாவாசை அன்னைக்கு, ஏன்னா இன்னைக்கு பௌர்ணமின்னா, இன்னைக்கு பௌர்ணமி நல்லா தெரியுமாண்ணா, இன்னைக்கு பௌர்ணமி தான்ட்டான். முழுமை கேட்டான், போடான்ட்டான். சந்திரன் வருமானா வரும் அப்படின்னா.
சாயந்தரத்துக்குள்ள என்னை கூட்டு வந்திருக்கணும்னா அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். கடையில இவர் பாடி நிலவு வந்தது. சரிதானா? இப்படி அருள் பெற்ற பாடல்கள்ல இந்த அபிராமி பற்று பாடின பதிகம். இவர் பாடின ஒரு தேவாரம் இருக்குமா? நீங்க எல்லாம் படிங்க. காதலாகி கசிந்து கண்ணீர் மொழி ஒன்று படிச்சுக்கிடுங்க. அடுத்தால சகல செல்வமும் தரும் இமயகிரி ராஜதனின்னு ஒரு பாட்டு இருக்கு. அபிராமி அம்மை பதிகம் ஒன்று பேர். சரிதானா? தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சிலின் நல்லையெல்லாம் தரும். யாருக்கு? அன்பர் என்பவருக்கே. கணம் தரும் பூங்குழலா அபிராமி கடைக்கண்களேனா. நேர் பார்வைன்னு சொல்லலை. பொதுவாக கோயிலுக்கு போக நேரில் போய் கும்பிடுதான் சாமியை, நேரில் கும்பிட விடாது, ஓரமான தான் கும்பிடணும். என்றைக்குமே கடைக்கண் பார்வை தான் என்றைக்கு வெயிட்டாக இருக்கும். நேரில் பார்க்கும்போது மறந்துடுவாங்க. நமக்கு பிடித்தமான ஆள் இருந்தாலும், பிடித்தமான ஆன்மாக்கள் இருந்தாலும், பிடித்தமான ஆள் இருந்தாலும் நம்மள நிறைய பார்வை கடைக்கண்ணில் போயிடும். நமக்கு ஏத்தால நூறு பேர் இருப்போம், நம்ம பார்க்க மாட்டோம். நமக்கு இப்படி கடைக்கண் பார்வை. அப்போ கடைக்கண் பார்வை என்னன்னா, நம்மளுக்கு பிடித்தமானவன் வந்திருக்கானே அப்படின்னு அம்மா இப்படி கடைக்கண்ணால பார்ப்பானாம். சரிதானா? வலது பக்கமாக பார்த்தா சிவன் அம்சம் கிடைக்கும், இடது பக்கமாக பார்த்தா சக்தி அம்சம் கிடைக்கும். தவசிகள் ஞானிகள் மாணவர்கள் தான் நேரில் பார்க்கணும். சிவனும் சக்தியும் சேர்ந்து பார்க்கறது இதெல்லாம் நிஜம். அதான் அந்த காலத்துல குருமார்களை பூரா சன்னதியில நேராக கூப்பிட்டு வருவான். அவன் என்ன பெரிய ஆளா அப்படிமா, அங்கே மரியாதை கிடையாது. அவன் குரு எல்லாம் திறந்தான், அவனுக்கு ரெண்டுமே ஒன்று. அதனால அபிராமி பற்று பாடுகிற பொழுது சொன்னாரு, அபிராமி கடைக்கண்கள். அதனால உங்கள் வாழ்க்கையில் சகல நலனும் பெற வேண்டுமாயின், சரிதானா? அம்பாவுடைய அனுக்கிரகத்தையும் சிவனுடைய அனுகிரகத்தையும் மகாலட்சுமி அனுகிரகத்தையும் பெறுவதற்கு பாடிய ஒரே பாட்டு சகல செல்வங்களும் தரும். ஒரு ஒண்ணு இல்லை, சகலமும் கிடைக்கும்டா, பதினாறு வகையான செல்வமும் கிடைக்கும்னு சொல்லிட்டார். சரிதானா? அதனால எனக்கு தெரிஞ்சதில் எங்க முன்னோர்கள் சொன்னதுல அபிராமி அம்மை பதிகத்தில் உள்ள சகல செல்வமும் தருங்கிற பாடலை படிச்சா உங்களுடைய துன்பங்கள் பெறும், இன்பங்கள் பெருகும், கல்வி பெருகும், ஞானம் பெருகும், தவம் பெருகும். ஏன் அப்படின்னா அபிராமி பட்டர் சொல்லிட்டாரு, பூத்தவளே. இந்த முத முதல்ல உலகத்தை படைச்சது அவதான். பூத்தவளே, பூத்த வண்ணம், அந்த எப்படி பூத்து அதை மாதிரி அந்த புவனம் பதினான்கையும் காத்தவளவள்னு சொல்லியிருக்கான். அப்புறம் கரைக்கண்டனுக்கும் மூத்தவளேன்ட்டான், சிவனுக்கும் மூத்தவன்ட்டான், பின் கறந்தவளே, அவளே மூணு சக்தியா வந்து பிரம்மா விஷ்ணு சக்திக்கு பிறந்திருக்காங்கன்னு சொல்றான். என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே, மாத்தி மாத்தி பிறக்குவா நீதாம்மா, நீதான் என்ன காப்பாத்தணும் சொல்லிடுறான். அதனால எண்ணிலடங்கா தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எங்க அம்மை அபிராமி அம்மாவுடைய சகல செல்வமும் தரும் இமயகிரி ராஜ தனியங்கிற பாட்டை பாடுங்க. உங்களுக்கு செல்வம் நோய் எதுவுமே இருக்காது, சகலமும் உங்களுக்கு கிடைக்கும்.
பொதுவாங்கய்யா மூதேவி அப்படின்னாலே நெகட்டிவா தான் எல்லாரும் பேசுவாங்க, ஆஹ் திட்டுறதா இருக்கட்டும் அந்த மாதிரி.
சரி,
ஆனா அந்த மூதேவியையும் நம்ம வழிபடலாம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்க?
நீங்க கேட்ட கேள்விக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, சிம்பிளா சொல்றேன். அதாவது நம்ம உடம்புக்குள்ள எல்லாம் இருக்கலாம். நீர் இருக்கு, உப்பு நீர் இருக்கு, மலம் இருக்கு, ரத்தம் இருக்கு, இல்லை நம்ம உடம்புக்குள்ள இருக்கலாம். ஒரு மனிதனுக்கு மலமே ஆதாரம், அது ஒரு மூலாதாரம்னு பேரு. சரிதானா? அதில் மூதேவி அப்படிங்கிறது இன்னொரு பொருள் இருக்கு. மூதேவிக்கு உண்மையாகவே நித்ரா தேவின்னு பேரு. மூதேவியுடைய உண்மையான நித்ரா தேவின்னு பேரு. மூளை செயலற்று போகிற பொழுது, மூளை தன்னுடைய சோர்வுத்தன்மை அடைகிற பொழுது தூக்கம் வந்துடும். மூளை சோர்வடைந்து வரக்கூடிய அனுகிரகத்தை பெற்ற தேவி, அதான் மூதேவின்னு அவளுக்கு பேரு. ஆனா புராணப்படி எம்பெருமானுடைய அனுகிரகத்தினுடைய தன்மையில் அமிர்த கலசம் வேண்டி மகேந்திரகிரி மலையை மத்தாக பாற்கடலை கடைகிற பொழுது எல்லாம் கடல் இருந்தா வந்து அந்த புராணங்கள் சொல்லுது. எல்லாமே கடல் இருந்தா வந்து அந்த புராணங்கள் சொல்லுது. தேவர்கள் ஒருபுறம், அசுரர்கள் ஒருபுறம் நிற்கும் பொழுது வாசுகி என்கிற பாம்பை கயிறாக கொண்டு அந்த மத்தை கடைகிற பொழுது முத முதல்ல வந்தது விஷம். மூதேவி தான் முதல்ல வந்துன்னு சொல்றாங்க. அந்த மூதேவி வந்த உடனே ஒன்னொன்னா வருது, விஷம் வருது, மூதேவி வருது, ரஞ்சனம் வருது, தேவேந்திரத்துக்கு எல்லாமே வருது. அதுல வந்த முதல் பெண் தெய்வம், முதல் தேவி அவதான். அதனால மூதேவின்னு அதுக்கு ஒரு பேர் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா மருவிய சொல். ஆனா மூதேவி என்கிறதுக்கு பொருள் நித்ரா தேவின்னு பேரு. அதை வழிபாடு பண்ணக்கூடிய பழக்கம் இப்போ சேர நாட்டில் வச்சிருக்காங்க. கேரளாவில் அந்த மூதேவி அம்மன் கோயில் இருக்கு, வழிபாடுகள் இருக்கு. அதை சில பேர் வசியத்துக்காகவும் சில பேர் மந்திரத்துக்காகவும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நான் என்னுடைய கணக்குல அந்த தேவியை கும்பிடுறது தப்பு தான்னு சொல்லுவேன். ஏன்னா தெய்வங்களே அதை ஒதுக்கி வச்சுதான் சொல்லப்பட்டிருக்கலாமா? சரிதானா? ஆலகால விஷத்தை வருகிற பொழுது முதலில் வந்து அம்பாள்னு சொல்றாங்க, அதுக்கப்புறம் தான் விஷமே வந்துட்டு சொல்றாங்க. ஆனா நித்ரா தேவிகளுக்கு பேரு. ஆனா அந்த நாட்டு மக்கள் வழிபாடு பண்றாங்க தெய்வங்கள், அது ஒண்ணு. ஆனா நம்ம நம்முடைய கலாச்சாரத்துல நம்ம நாட்டுல அந்த வழிபாடுகள் இல்லை.
குபேரரை வந்து நேரா பார்த்த மாதிரி வைக்க கூடாது, திருப்பி அவர் பின்னாடி பண மூட்டை இருக்கும்ல, அதை அதை வச்சுதான் நம்ம கும்பிடணும்ன்ற மாதிரி சொல்றாங்க. இது உண்மையா?
அதாவதுமா ஒவ்வொரு விக்கிரகங்களும் நம்முடைய பூஜையில எப்படி வைக்கணும்னு ஐதீகம் இருக்கு. குபேரன் மாத்திரம் இல்லை. இங்க விநாயகர் எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்மேற்கு மூலையில கிழக்காம வைக்கலாம், இல்லை வடக்காம வைக்கலாம். விநாயகருக்குடைய தென்மேற்கு மூலை தான். சரிதானா? அது பேர் கன்னி மூலைன்னு பேரு. சரிதானா? சகலமும் அப்படின்னு வரக்கூடிய தெய்வங்கள் இருக்கு. சரஸ்வதி, கண்ணன், பெருமாள், சிவன், மகாவிஷ்ணு, சகலமும் வந்துடும். இந்த தெய்வங்களை பூரா முதல்ல வரிசையாக வைக்கணும். உருவ வழிபாடு வேற, பணம் வரையக்கூடிய வழிபாடு வேற. இந்த உரு வழிபாடும் புகைப்பட வழிபாடு இல்லாமல் பிடி வழிபாடுன்னு ஒன்று இருக்கு. ஆனால் அந்த காலத்தில் மஞ்சளை பிடிச்சி பிள்ளையாரா வச்சுருவாங்க, சாணத்தை பிடிச்சி பிள்ளையாரா வச்சுருவாங்க, பிடிமண் எடுத்து கொண்டாந்து குலதெய்வத்தை கும்பிடுவாங்க. பிடிமண் அதாவது எதை நினைச்சு நீங்க பிடிக்கிறீங்களோ அந்த தெய்வம் நம்ம கைக்குள்ள வசப்படும், மனம் சரியா இருந்தா. சரிதானா? நான் குபேர கடவுள்னு இப்போ சமீப காலத்துல நான் சொன்ன முதல்ல சொன்னேன், கலியுகத்தில் பக்தியால தான் முக்தின்னு சொல்லியிருக்கிறேன் கலியுகத்துல. சரிதானா? எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களும் மண்ணுக்குள்ள வருது, இறங்கி போது எல்லாம் சரி. ஆனா இந்த ஒவ்வொரு டைரக்ஷன்ல ஒவ்வொரு இதை நம்ம முன்னோர்கள் இறந்து போனா பூஜை ரூம்ல வைக்கக்கூடாது. ஹாலில் வாசல்களை எத்தனை வடக்காம மாட்டணும். ஏன்னா வடக்க தான் கைலாய மலை இருக்கு, எல்லாரும் அங்கே தான் போய் இருப்பாங்க, அங்கேருந்து தான் வரணும். ஆனால் இறந்தவனுடைய ப படத்தை வந்து வடக்கு முகமாக தான் மாட்டணும், பூஜை ரூம்ல மாட்டக்கூடாது, தனியாக மாட்டணும். அது மாதிரி குபேரனுடைய சிலையை தென்மேற்கு மூலையில விநாயகருக்கு பக்கத்துல வடகிழக்கு சாயல தான் இங்கிருந்து பார்த்தா முன்னால் அந்த மூட்டை தெரியணும், பின்னால் அந்த காசு இருக்க பாத்திரம் தெரியணும், ஒரு சைடு ஃபேஸ் தெரியணும், ரைட் சைடு ஃபேஸ். அதை கொஞ்சம் தென்மேற்கு மூலையிலிருந்து வடகிழக்கு மூலையை பார்க்குற மாதிரி தான் குபேரனுடைய சிலையை வைக்கணும். அப்படித்தான் இருக்காரு. எங்க தெரியுமா? கும்போணம் பக்கத்துல, கும்போணத்துக்கு பக்கத்துல தாராசுரம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்குள்ள கொடிமரத்துல குபேரன் அங்கதான் இருக்காரு. குபேரன்கிட்ட திருமால் போய் கடன் வாங்கினது இந்த கோயிலில் தான். அதுக்கு பக்கத்துல தான் எங்க அம்மா மகாலட்சுமி கோயில் இருக்கு, நாச்சியார் கோயில். பெருமாளுக்கு அங்கே தான் கல்யாணம் பண்ண. அதனால குபேரனை அப்படித்தான் வைக்கணும், அதில் மாற்றம் இல்லை. அப்படி வழிபாடு பண்ணுங்க. அவருக்கு முன்னால் கொஞ்சம் மஞ்சள் வைங்க, உப்பு வைங்க, காயின் வைங்க, பித்தாளை காயின் வைங்க, பணம் வைக்காதங்க, பேப்பர் வைக்கக்கூடாது. காயின் வச்சு கும்பிடுங்க. ஒரு வெள்ளி காயின் வைங்க, எல்லாம் ஒரு சின்ன பொற்காசு வச்சு கும்பிடுங்க. அதுக்கெல்லாம் சில அதிர்வுகள் இருக்குது. அழகானவனை பார்த்துக்கிட்டே நம்மளும் அழகாக இருக்க மாதிரி இருக்கும், சோகமான பார்த்து நம்மளும் சோகமாக இருக்க மாதிரி இருக்கிற மாதிரி பணம் காசு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் நமக்கு ஒரு திருப்தி ஏற்படும். அதான் அந்த காலம் நேர்படும் தோற்றம். நீ என்ன தோற்றத்தை பார்க்க அது போல நம்முடைய மனநிலை இருக்கும்னு சொன்னாங்க. அதான் அழகு புகழ் ஆரோக்கியம் செல்லும்னா இறைவன் நமக்கு கொடுப்பதுன்னு சொல்றாங்க. அதனால அது மாதிரி அந்த குபேரனுக்கு முன்னால் வச்சு கும்பிடுங்க, ரொம்ப மாற்றங்கள் ஏற்படும்.
இந்த காலத்துல எல்லாம் சுருக்கு பையில தான் காசு போட்டு இடுப்புல சொருகி வச்சிருப்பாங்க.
சரியான கேள்வி.
ஆஹ் வங்கிகள்லயுமே கூட இப்ப நம்ம கொடுக்குற நகை பணமா இருக்கட்டும், அதை சுருக்கு பையில போட்டு தான் வைக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்காங்க ஐயா?
நம்முடைய முன்னோர்கள், நம்ம தாத்தா பூட்டன் பாட்டி இவங்கெல்லாம் முதல்ல சுருக்கு பைக்கு முன்னால் ஓலைப்பெட்டியில தான் வச்சிருந்தாங்க. சுருக்கு பை அதுக்கு பின்னால் வந்தது. பணப்பெட்டினா தான் அதுக்கு பேரு. பணம் முடிப்புன்னு கிடையாது, பணப்பெட்டி. அதாவது ஓலைப்பெட்டியில செஞ்ச ஒரு பெட்டி இருக்கும், அதில் மூடி போட்டு அதை இழுத்து வச்சுக்கிடுவாங்க. பணப்பெட்டின்னு அதுக்கு பேரு.
பெரிய பெரிய மாளிகையில வந்து உடுக்கரை பெட்டின்னு சொல்லுவாங்க. நடவேணமாக வர்றவங்க, கடை வீதிக்கு போகிறவங்க அதை சுருக்கு பையா வச்சாங்க. அந்த சுருக்கு பைக்கு முன்னால் முந்தியில கட்டுவாங்க துட்டு. உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை உங்கள் காலங்களில். நாங்கள் இப்போவும் எங்கள் கிராமப்புறங்களில் முந்தியில் இப்போ துட்டு கொடுத்தா அந்த நீங்கள் முந்தியை உடைச்சி இல்லை கட்டி வச்சுக்கிடுவோம். அதுக்கு மடி முந்தி காசுன்னு பேர். நம்ம அம்மா, நம்ம தாத்தா, எங்கள் பாட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா சேலை முன்னால முடிஞ்சு வச்சுட்டு இப்படி இடுப்புல வச்சுருவாங்க. ஏசி அதான அடுக்க முடியாது. அப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கல்ச்சர் மாறுது, பண்பாடு மாறும்போது சுருக்கு பையா மாறுச்சு. அதனால் ஒரு பந்தம் இருக்குமா, அதாவது மண்ணில் விளைந்த பருத்தி நூலால் செய்யப்பட்ட அந்த சுருக்கு பை மஞ்சக்கரல கட்டியிருப்பாங்க. அந்த துணியில வைக்கக்கூடிய காசு தங்கும்னு ஒரு பொருள் இருக்கு. இப்போ எல்லாரும் தோல்ல தான் வச்சிருக்காங்க. மணிப்பர்ஸ் வைக்கப்படாங்க அப்படி பார்த்தா அது தோல், தோலில் வச்சா துட்டு நிற்காது. ஆனால் அந்த காலத்தில் அந்த மணிப்பர்ஸ் கூட அந்த பட்டு வில்லுட்டு துணி வச்சிருப்பாங்க. இப்போ யாரும் வைக்கிறது இல்லை. ஆனால் நியாயப்படி பார்த்தா சட்டையில் பர்ஸில் வைக்கிற காசுகளை விட நம்முடைய மார்பு பக்கத்தில் உள்பையில் வைக்கிறாங்களா காசு, அந்த காசு தான் துட்டு தங்கும். சுருக்கு பை என்பது நம்முடைய முன்னோர்கள் காணிக்க முடிஞ்ச வைக்கையிலிருந்து நூலுக்கும் லட்சுமிக்கும் ஒரு பந்தம் இருக்கு. இன்னும் சொல்லணும்னா அது முதல்ல இந்த இது ஆரம்பிச்சது வந்து குசேலர் தான் ஆரம்பிச்சார். மகாவிஷ்ணுவை பார்க்க வரும்போது முந்தியில தான் அவல் கொண்டு வந்தார். அவல் கொடுத்த உடனே தான் அந்த முந்திக்கில அவர் காசு கொடுத்து விட்டார் செல்வம். அதனால் இந்த சுருக்கு பை முந்தி காசுங்கிறது அந்த காலத்திலிருந்து இருக்கு. நான் என்னுடைய கணக்குக்கு துணிக்கும் நமக்கும் செல்வத்துக்கும் ஒரு பந்தம் இருக்கலாமோ அப்படின்னு தோணுது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் மடியில வச்சு கட்டுறது, சட்டப்பையில வச்சு கட்டுறது, துணியிலேயே வந்து இந்த பக்குவத்துல இப்பவும் நிறைய பேர் சுருக்கு பை வச்சிருக்காங்க. ஆனா அது ஒரு பாரம்பரியமான ஒரு மரபு தான். அப்படித்தான் காசு வைக்கணும், அதான் முறை.
நிறைய ஆன்மீகம் தொடர்பான கேள்விகளுக்கு நம்மளுடைய iTamil நேயர்களுக்கு விளக்கம் கொடுத்திருக்கீங்க ஐயா, ரொம்ப நன்றி.
itamilthaai நேயர்களுக்கு அடுத்த விஷயத்துல அடுத்த தொடர்புல தென் மாவட்டத்தை பற்றிய திருக்கோயில்கள் சொல்லியிருக்கிறாங்க. நவ கைலாயங்கள், நவ திருப்பதிகள். அகத்திய பெருமான் தன்னுடைய அருளால் பூஜித்த நவலிங்கங்களும் நவ கைலாயங்கள் என்ற பெயரில் இருக்கு. ஒரு நவ திருப்பதிகள், ஒன்பது திருப்பதிகள் இருக்கு. இந்த தொலைக்காட்சியினுடைய புகைப்பட கலைஞர்களும் இங்குள்ள அருளாளர்களும் வந்து அங்கே வந்து அதெல்லாம் எடுத்து உங்களுடைய கண்ணுக்கும் உங்களுடைய ஞானத்துக்கும் விருந்தளிக்க இருக்கிறார்கள். மீண்டும் அந்த பணி விரைவில் தொடங்கும் என்று கூறிக்கொண்டு இப்போதைக்கு உங்கள் மத்தியில் இருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். ஞானம் பெருகட்டும், அறம் பெருகட்டும், தர்மம் வெல்லட்டும். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.
ஸ்ரீ ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay D I A contact nine zero four three three nine two one double one nine zero nine five double one double one five one. தினமும் காலை பத்து மணியில் இருந்து மதியம் ஒரு மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.